Hello, welcome to our channel. இன்றைக்கான வீடியோ என்னென்னா, summer டைமில் ஸ்வீடனில் நிறைய நிறைய டிஃப்ரெண்ட்டான பூக்கள் பூக்கும்னு சொல்லியிருந்தேன். அதோட வீடியோ தான் இன்றைக்கி. இந்த குட்டி பூ எங்கள் வீட்டு பக்கத்தாலே இருக்குது. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்க, அவ்வளோ சின்ன சின்னதாக இருக்கும். பட் ரொம்ப டீட்டெயிலிங்காக பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நான் பிடிச்சி பிடிச்சி ஃபோட்டோ எடுத்தோன்னே இயற்கையை சித்திரவதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் திட்டிகிட்டு இருந்தார். ஸோ பட் எல்லாமே க்யூட்டாக இருந்தது எனக்கு பார்க்கவே. இந்த பூ பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக ஆப்பிள் ட்ரீயோடது. இப்போ பூவாயிடுச்சா, அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா காய் வந்துடும். ஸோ ஆப்பிள் எல்லாம் வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஜூலை ஆகஸ்ட்லலாம் ஆப்பிள் வந்து ரோட்டில் சும்மா கிடக்கும், கீழே மரத்துலேருந்து விழுந்து. இவர் யாருன்னு தெரியுதா? இவர் தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். எங்களோட சர்ப்ரைஸ் கெஸ்ட்டு, எங்கள் வீடியோட சர்ப்ரைஸ் கெஸ்ட்டு. இங்கே ஹேர் ரொம்ப ஜாஸ்தி, ரேபிட் கிடையாது, ஹேர். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மரத்துலேருந்து விழுந்த பூக்கள், பூக்கள்னு சொல்லக்கூடாது, பூக்களோட இதழ்கள் வந்துட்டு ரோடு ஃபுல்லாக அப்படியே ஏதோ பேப்பரை தூவி போட்ட மாதிரி கிடந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கவே. இங்கே வந்து வீடுங்கள்லையுமே இண்டிவிஜுவல் ஹவுசஸில் பார்த்தீங்கனாலுமே கார்டன்ஸ் எல்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணுவாங்க. இது ஆக்சுவலாக ரோட்டில் இருக்க ஒரு பூச்செடி. என்னடா ரோட்டில் குப்பை தான் இருக்கும் பார்த்தா இங்கே வந்து பூ தொட்டி மாதிரி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அதுவும் ரோட்டில். இந்த பூ இது வந்து சன்ஃப்ளவர் மாதிரி இருக்கும், குட்டி குட்டி இந்த நம்ம ஊர் செவ்வந்தி மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து பார்க்க அழகாக இருக்கா, இவ்வளோ அழகாக இருக்கா, பட் இதை கையில் பறிச்சாச்சுன்னா இது வந்து பாய்சனஸ். ஓகே, ஸோ அதனால் கையில் பறிக்கக்கூடாது. பட் இது ரோடு ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் இந்த பூ summer டைமில் பார்க்கலாம் நீங்கள். அந்த அளவுக்கு அழகாகவும் இருக்கும். சைடில் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா டூலிப்ஸ் வச்சுருந்தாங்க. பார்க்கவே அந்த ரெட் கலர்லாம் செம்ம வைப்ரண்ட்டாக இருந்தது. அப்புறம் இங்கே வந்து summer டைமில் நடக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நார்மலாகவே நல்லாயிருக்கும் கண்ட்ரி. பட் சம்மரில் இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா குளிர் இல்லாமல் நம்ம கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக கிளாத் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் எல்லாமே ரொம்ப ஜாக்கெட், ஸ்வெட்டர்ஸ் அந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம போட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வெளியே நடக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி எங்கள் வீட்லேயுமே எங்கள் வீட்டு ஓனர் வந்துட்டு நிறைய பூ செடியெல்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது இதெல்லாம் பார்க்குறதுக்கே. எப்படி டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக அந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. சூப்பராக இருந்தது. அண்ட் இந்த இவரை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஏன்னா இவர் தான் நம்ம தாத்தா. நம்ம வந்து பறிச்சுட்டு இதெல்லாம் உஃப்னு ஊதி ஜாலி பண்ணிட்டுருப்போம். அதே மாதிரி தான் நானும் ஊதி அதெல்லாம் ஜாலி பண்ணி என்ஜாய் பண்ணிட்டுருந்தேன். இந்த மாதிரி ஸ்வீடனை பற்றி நீங்கள் வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். I will make a video on it. Okay, bye.
வரட்டா.